ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீ ராமச்சரிதமானசம் ஐந்தாவது படி, சுந்தர காண்டம். அமைதியுற்றவனாக, என்றும் உள்ளவனாக, இப்படித்தான் என்ற விளக்கத்திற்கு அப்பாற்பட்டவனாக, குற்றமற்றவனாக, மோட்சம் என்ற அமைதியை நல்குபவனாக, பிரம்ம தேவனாலும் பரமேஸ்வரனாலும் ஆதிசேஷனாலும் எப்பொழுதும் சேவிக்கப்பட்டவனாக, வேத முடிவில் உள்ள உபனிஷத்துக்களால் அறியப்படுபவனாக, எங்கும் நிறைந்தவனாக, தேவர்களில் பெரியோனாக, தன் மாயையால் மனித தன்மையை ஏறிட்டுக் கொண்டவனாக, சகல பாபங்களையும் போக்குபவனாக, கருணைக்கு உறைவிடமாக, ரகு குல தோன்றல்களில் சிறந்தவனாக, அரசர்களின் தலைச்சிறந்த ரத்தினமாக, உலக நாயகனாக விளங்கும் என் ஸ்ரீராமன் என்ற பெயர் கொண்ட ஹரியை வணங்குகிறேன். ரகுபதியே, நான் உண்மையாகக் கூறுகிறேன். நீங்கள் யாவர் உள்ளத்திலும் உறைபவர். ஆகவே நீங்களும் அறிவீர்கள். என்னுள்ளத்தில் வேறு விருப்பமே கிடையாது. ரகுகுலத்தில் சிறந்தவனே, தங்களிடமே நிறைந்த பக்தியை எனக்கு அளியுங்கள். என் மனதை காமம் முதலிய மாசுகள் அற்றதாக ஆக்குங்கள். இணையற்ற பலமுள்ளவனாக, தங்க மலையே போல் ஒளியுள்ள திருமேனி பெற்றவனாக, அரக்கர்கள் என்ற காட்டை அவிக்கும் நெருப்பாக, ஞானிகளில் முதல்வனாக, சகல நற்பண்புகளுக்கும் உறைவிடமாக, வானரர் தலைவனாக, ஸ்ரீராமனுக்கு உகந்த பக்தனாக விளங்கும் வாயு குமாரன் வானர சிரேஷ்டன் ஹனுமானை வணங்குகிறேன். 1. ஹனுமான் கடல் தாண்டுதல். ஜாம்பவானின் இனிய சொற்கேட்டு ஹனுமானின் உள்ளம் மிகவும் உவகை பூண்டது. ஹனுமார் கூறினார், சகோதரர்களே, நீங்கள் கஷ்டங்களை பொறுத்து கொண்டு கிழங்கு வேர் கனிகளை உண்டு கொண்டு நான் சென்று திரும்புகின்ற வழிமேல் கண்ணாக இருங்கள். சீதா தேவியை பார்த்துவிட்டுத்தான் திரும்பி வருவேன். இந்த காரியம் நடந்தே தீரும். எனக்கு உள்ளத்தில் அவ்வளவு உற்சாகம் பொங்குகிறது. இவ்விதமாக வானர சிரேஷ்டர் கூறிவிட்டு எல்லோருக்கும் தலைவணங்கிவிட்டு இதயத்தில் ரகுநாதனை தாங்கிக் கொண்டு ஹனுமார் உற்சாகத்துடன் கிளம்பினார்.
கடற்கரையில் ஒரு அழகான மலை. அதன் மீது ஒரே தாவலில் விளையாட்டாகவே எம்பித் தாவினார். அடிக்கடி ராமனை நினைத்துக் கொண்டு வாயுகுமாரன் அதிலிருந்து மிகவும் வேகமாகப் பாய்ந்தார். எந்த மலை மீது ஹனுமார் தன் பாதங்களை அழுத்தினாரோ அந்த மலை உடனே பாதாளத்தில் புதைந்துவிட்டது. எப்படி ஸ்ரீராமனுடைய வீணாகாத அம்பு விரைந்து செல்லுமோ அவ்விதமே ஹனுமார் தென் திசை நோக்கி பறந்தார். சமுத்திரராஜன் அவரை ரகுபதியின் தூதன் என்று அறிந்து மைனாகம் என்ற மலையிடம் கூறினார், மைனாகமலையே, நீ வானர சிரேஷ்டருக்கு களைப்பை தீர்ப்பாயாக. ஹனுமார் மைனாகத்தை தன் கையினால் தொட்டார். பிறகு வணங்கினார். சகோதரரே, ஸ்ரீராமனின் காரியத்தை செய்து முடிக்காமல் எனக்கு ஏது ஓய்வு? தேவர்கள் வாயு குமாரன் செல்வதை பார்த்தனர். அவருடைய பலம் புத்தி இவற்றின் சிறப்பை அறியும் பொருட்டு சுரசா என்ற பாம்புகளின் தாயாரை அனுப்பினார்கள். அவள் கூறினாள், இன்று தேவர்கள் எனக்கு உன்னை உணவாக அனுப்பியுள்ளார்கள். இந்த மொழி கேட்டு ஹனுமார் கூறினார், ஸ்ரீராம காரியத்தை முடித்துவிட்டு வருவேன். சீதை சேதியை பிரபுவுக்குத் தெரிவிப்பேன். பிறகு நான் வந்து உன் வாயில் புகுவேன். அப்பொழுது நீ என்னை சாப்பிடலாம். தாயே, நான் உண்மையே சொல்கிறேன். இப்பொழுது என்னை போகவிடு. ஆனால் அவள் எவ்விதத்திலும் ஹனுமாரை போகவிடாத பொழுது ஹனுமார் கூறினார், அப்படியானால் என்னை ஏன் இன்னும் நீ சாப்பிடவில்லை? அந்த ராட்சசி ஒரு யோஜனை, அதாவது 4 காதங்களளவு வாயை பிளந்தாள். அப்பொழுது ஹனுமார் தன் மேனியை இருமடங்கு பெருக்கினார். அவள் 16 யோஜனை அளவு வாயை பெருக்கிக் கொண்டாள். வாயுகுமாரன் உடன் 32 யோஜனை அளவு ஆனார். எவ்வளவுக்கெவ்வளவு சுரசா வாயின் அளவை பெருக்கினாளோ ஹனுமார் அதற்கு இருமடங்கு தன் மேனியை பெருக்கிக் கொண்டார். அவள் 100 யோஜனை அளவு வாயை பெருக்கினாள். அப்பொழுது ஹனுமார் சட்டென மிகச் சிறு வடிவெடுத்தார். அவர் அவளுடைய வாயில் நுழைந்து பிறகு வேகமாக வெளியேறினார். அவளுக்கு தலைவணங்கி விடை கோரினாள். சுரசா சொன்னாள், நான் உன்னுடைய அறிவு பலம் இவற்றின் நுட்பம் அறிந்து கொண்டேன். இதற்காகத்தான் தேவர்கள் என்னை அனுப்பினர். புத்தியும் பலமும் நிறைந்த நீ எல்லா ராம காரியங்களையும் சாதிப்பாய் என்று ஆசி அளித்துவிட்டு அவள் சமுத்திரத்திற்குள் போய்விட்டாள். ஹனுமார் உற்சாகத்துடன் மேலே பறந்து சென்றார்.